சார் படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருந்தது, நல்லா பார்க்கலாம்.
படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
என்ன மெசேஜ்னா, இப்போது நம்ம அம்மா அப்பாலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க நிறைய விஷயத்த நமக்காக இழந்திருப்பாங்க. அதை ஒரு பையன் எப்படி மீட்டு கொண்டு வரான், அவங்க அப்பாவுக்கு என்ன ஹாப்பினஸ் கொடுக்குறான் அப்படின்றது தான்.
படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் வந்து நல்லா இருக்கா எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, நல்லா ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்து பார்க்கலாம்.
எப்படி எந்த ஹீரோவில் எப்படி நடிச்சிருக்காங்க?
எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குது.
Thank you.
என்ன பிடிச்சிருந்ததுமா படத்துல?
பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. கண்டென்ட் நல்லா இருந்தது.
ஓகே.
அப்பா கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி, சின்ன வயசில் ட்ராவல் பண்ணுற மாதிரி கண்டென்ட் நல்லா இருந்தது.
ஓகே. என்ன ஏதாவது மெசேஜ் சொல்ல வராங்களா படத்துல?
அப்பா படுற கஷ்டத்தை நம்ம உணர்வுன்றது தான் மெசேஜ். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
ஓவராலாக படம் ஒருத்தா குடும்பத்தோட பார்க்கலாம்.
குடும்பத்தோடு பார்க்கலாம், ஆனால் கொஞ்சம் ஸ்லோ, பயங்கர ஸ்லோவாக இருக்குது.
உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததா?
சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சா? வேற என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
போன 1950 60ஸ்லாம் டேட்ஸ்லாம் பட்ட கஷ்டத்தை இதில் காட்டியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
அப்பாவை திருப்பி கூப்பிட்டு வருவீங்களா படத்துக்கு?
ஆ.
கூப்பிட்டு வருவீங்களா?
படம் அனுகிரகன் படம்.
படம் அனுகிரகம், அதுக்கேத்த மாதிரி நம்ம அணுவை தோன்ற மாதிரி இருக்கிற படம். நமக்கு இப்படி டைம் டிராவல்ல கதை போகுது. சொல்லப்போனா நம்ம அப்பாவோட சின்ன வயசு மெமரிஸை நமக்கு பார்க்கணுன்ற ஆசையை இந்த படம் தூண்டுது. எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா என் அப்பாவோட மெமரிஸை வந்து நான் பார்ப்பேன். ஸோ அதை அழகா காமிச்சிருக்காங்க இந்த படத்துல. சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், மகன்கள்லாம் பார்க்க வேண்டிய படம் தான் சொல்லணும். போர் அடிக்காம போகுது, ரொம்ப விறுவிறுப்பா போகுது.
சாங்ஸ்லாம் படத்துல எப்படி இருக்கு?
ரெண்டு சாங் இருக்கு, ரெண்டு சாங்ஸுமே சூப்பரா இருக்கு. சாங்ஸ் நல்லா இருக்கு.
படத்தில் நடிச்சவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
முரளி சார் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் தான் ஃபுல் கதையிலுமே ஹீரோ மாதிரி வராரு. ஸோ அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் மூணு ஹீரோக்கள் தான் சொல்லணும். அந்த குட்டி பையனும் ஹீரோ தான், அவனுக்கும் கதை நல்லா சூப்பராக கொடுக்குறான். அவனோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு. அப்புறம் விஜய் சாரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு.
நன்றிடா.
ஹாய், வணக்கம். நான் நடன இயக்குனர் ரமேஷ் கமல். Anugrahan இன்னைக்கு நான் படம் பார்த்தேன். ரொம்ப அற்புதமான படம். இந்த படத்தை பற்றி சொல்ல போனால் சுந்தர் கிருஷ் சார் இயக்கம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. தயாரிப்பாளர் திரு டாக்டர் திரு முருகானந்தம் ஐயா, அக்செப்ட் is Muruganandam ஐயா இந்த படம் பண்ணதுக்கு, அந்த சுந்தர் ஸ்ரீ கிருஷ் சாருக்கு இந்த ஊக்கம் கொடுத்ததுக்கும் ஹேண்ட்ஸ்அப். அதே மாதிரி இந்த படத்தில் டெக்னீஷியன்ஸ் சொல்லணும். திரு ராஜமாணிக்கம் சாரோட மியூசிக், திரு ராஜமாணிக்கம் கலைமாமணி ராஜமாணிக்கம் சாரோட பையன் ரஹான் ரொம்ப அற்புதமான இசை பண்ணியிருக்காங்க. இது படம் வந்து எக்ஸ்ட்ரீம், அந்த படத்துக்கு ஏற்ற ஆர்ஆர். அதே மாதிரி திரு கார்த்திக் காந்தி கேமராமேன், அதே மாதிரி சந்தோஷ்குமார் அண்ட் எடிட்டிங் எல்லாமே இந்த படத்தில் அனைவரும் சார் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தரும் வாழ்ந்திருக்காங்க இந்த படத்தில். ஆனால் இந்த சுந்தர் கிருஷ் சார் எப்படி தான் பண்ணியிருக்காங்க இந்த படம்ன்றது ரொம்ப எனக்கு பிரமிப்பாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த படத்தில் எனக்கு நடன இயக்குனர் வாய்ப்பு கொடுத்த திரு சுந்தர் கிருஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இந்த படம் பண்ணதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். Anugrahan hit hit hit. Thank you.
இருந்ததா?
யா, ரொம்ப பிடிச்சது. எல்லாரும் வந்து தியேட்டரில் பாருங்க.
என்ன ஸ்பெஷலா இருக்கு படத்துல? ஏன்னா மோஸ்டா எந்த படத்துலையும் சொல்லாத மாதிரி ஒரு ஸ்பெஷல் எலிமெண்ட் இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபாதர் சென்டிமெண்ட் நிறையா இருக்கு. நல்லா இருக்கு படம்.
இது எல்லா சில்ட்ரன்ஸ்க்குமே ஒத்து போகுமா படம்?
போகும். எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியாக பாருங்க. Thank you.
சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம், முகம் சுளிக்காம நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பார்க்கலாம். எமோஷ்னலியும் நல்லா இருக்கு, லவ்வும் நல்லா இருக்கு. எல்லாமே கரெக்டான லெவலில் இருக்கு. ஜாஸ்தியும் இல்லை, கம்மியும் இல்லை, கரெக்ட் லெவலில் இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க. மியூசிக் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் இமோஷ்னலி வந்து அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஒரு பிள்ளை பண்றது வந்து ஒரு புதுசா இருக்கு. எல்லாரும் வந்து படத்தை தேட்டரில் பாருங்க, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு பிரதர். நீங்களும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். ரொம்ப நல்லா இருக்கு.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
படத்துல ஆக்சுவலி ஒரு நிறைய ஃபேண்டசி மூவிஸ் பார்ப்போம். அந்த மாதிரி இதுவும் ஒரு ஃபேண்டசியான ஒரு மூவி. ஒரு பவர் கிடைக்குது, ஒரு சன் வந்துட்டு ஒரு பையன் இப்போ வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு சின்ன வயசுல கிடைக்காத விஷயங்களை கிடைக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி கதையே நான் சொல்ற மாதிரி ஆயிடுது ஃபுல்லாக சொன்னா. ஸோ ஒரு அப்பா பையனுக்காக பண்ண, மீன்ஸ் பையன் ஒரு அப்பாக்காக பண்ற ஒரு சில விஷயங்கள் காட்டியிருக்காங்க.
ஃபேண்டசியான மூவிஸ் வந்து ஸ்க்ரீன் பிளே முக்கியம். எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது?
கண்டிப்பாக என்கேஜிங்காக தான் பிரதர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப்ல தான் எனக்கு புரிதலே வந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ புரியிற அளவுக்கு நல்லா எடுத்திருக்காங்க. என்கேஜிங்காக தான் இருக்கு பிரதர்.
நடிச்ச எப்படி பண்ணியிருக்காங்க?
எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு ஸ்பெஷலாக பர்சனலாக அந்த அம்மா கேரக்டர் பண்ணவங்களும் முரளியும் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே சைல்ட்ஹுட்டில் பண்ண பையனும் சரி, முரளி அவங்களும் வந்து சரி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பிரதர்.
சப்போஸ் உங்களுக்கு பவர் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பவர் கிடைச்சா என்ன பண்ணுவேன்லாம் இல்லை, இது நம்மளால மாற்ற முடியாது. இது நடக்காத ஒரு விஷயம். ஒருவேளை நடந்தா இதுக்கு முன்னாடி என் லைஃப் எப்படி இருந்துச்சோ, என்னென்ன இப்போ வேணுமோ அதை வந்து மாற்றிக்கலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி anyway it's not possibility, right? So yeah, thank you.
Anugrahan படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போதான் மூவி பார்த்துட்டு வரோம். அண்ட் இது ரொம்பவே லைக் ஃபேமிலியோட கனெக்ட் ஆகிற ஒரு மூவி. நீங்கள் நம்பி வீக்கெண்ட் வந்து ஃபேமிலியோட தேட்டரில் பார்க்க வேண்டிய மூவி இது. கண்டிப்பாக தேட்டரில் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த எமோஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு மூவி. அண்ட் இது basically time travel related movie. And time travel நம்ம நிறையா மூவிஸ் பார்த்துருக்கோம். பட் ஸ்டில் இது வந்து யூனிக்காக ஒரு அப்பா பையன் பாண்டிங்கை வச்சு ஒரு டைம் ட்ராவல் மூவி ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இருக்கு anugrahan movie. இது வந்து ஃபேமிலியாக எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அப்பா, அம்மா, பையன், இவங்க மூணு பேருக்கு நடுவில் நடக்கதான் மேஜரான ஒரு இது. ஸோ இதில் பையன் வந்து டைம் ட்ராவலில் போய் அப்பாவோட சைல்ட்ஹுட் மெமரிஸை எப்படி வந்து ஒரு மெமரபிள் ஆக்குறாரு, அப்பா அச்சீவ் பண்ண நினைக்கிறதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி லைஃப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வராரு அப்படிங்கிறது தான் மூவி. நல்லா இருக்கு.
ஏற்கனவே வந்து டைம் ட்ராவல் நிறைய படம் வந்துருக்குது. அது இது டிஃப்ரெண்டாக இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
ஆமாம், இது எனக்கு நான் ஆக்சுவலாக எனக்கு எந்த விமர்சனமும் நான் பார்க்கல. டைம் ட்ராவல் மூவிலாம் எனக்கு தெரியாது. பட் அந்த மூவியோட ஒன்றி பார்க்கும்போது தான் நமக்கே அது வந்து தெரிய ஆரம்பிக்குது, அது டைம் ட்ராவலில் இருக்காங்க அப்படின்னு.
அனுகிரகம்னா என்ன?
படத்து பேர் அனுகிரகம், அதுக்கு என்ன மீனிங்?
Anugrahan அப்படின்னா அவர் வந்து ஒரு இந்த டைம்ல இருந்து இன்னொரு டைம்ல போய் வாழ்ந்து வராரு.
மற்ற சாங் இதெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அது மாதிரி மியூசிக்ஸும் ரொம்ப நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்ற மாதிரி அருமையாக பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு.
ரொம்ப படம் நல்லாவே இருக்குது. குழந்தைங்களோட பெரியவங்களும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு படம்.
சார் படம் வந்து ரொம்ப அற்புதமான படம் சார். உண்மையில இது வந்து anugrahan வந்து ஒரு அற்புதமான ஒரு படம். நான் ரொம்ப நாளை கழிச்சு ரொம்ப அற்புதமான ஒரு படம் பார்த்துருக்கேன் சார். நான் நடன இயக்குனர் ரமேஷ் கமல் பேசுகிறேன். இந்த படத்தை பற்றி பேசணும்னா இது வந்து ஒரு ரொம்ப லாஜிக்கான ஒரு டெக்னாலஜி மூலியம். இது ஆக்சுவலியாக K Balachander sir, Shankar sir பண்ண வேண்டிய மூவி சார் இது. இந்த படத்தை உத்தி பார்த்தா 2.25 மணி நேரம் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக ரொம்ப அற்புதமாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு இதுவாக இருக்கும். 6 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு படம் anugrahan. அதே மாதிரி சுந்தர் கிருஷ் இயக்கம் வந்து it's a very good esteem இயக்கம். ரொம்ப டேலண்டடாக பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஊக்கம் கொடுத்த திரு டாக்டர் முருகானந்தம் ஐயா அவருக்கு, தயாரிப்பாளர் திரு முருகானந்தம் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இதில் டெக்னீஷியன்ஸ் பற்றி சொல்லணும், கார்த்திக் காந்தி, அதே மாதிரி எடிட்டர் சதீஷ்குமார், அதே மாதிரி ராஜமாணிக்கம் சாரோட இசையமைப்பாளர் திரு ராஜமாணிக்கம் சாரோட கலைமாமணி விருது பெற்றார் திரு ராஜமாணிக்கமோட பையன் ரெஹான் இசை இந்த படத்துக்கு பக்கபலமாக இருக்கு. கார்த்திக் காந்தி கேமரா, அதே மாதிரி எஜுகேட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் திரு மணி சார். ரொம்ப அற்புதமாக இந்த படத்தில் அத்தனையுமே ஒரு குடும்பமாக இருந்து படம் பண்ணியிருக்காங்க. இவர் ரொம்ப வெரி நைஸ். Anugrahan வந்து நான் ரொம்ப நாளை கழிச்சு நல்ல படம் பார்த்துருக்கேன். Thank you very much. Thank you.
வணக்கம், சத்யேந்திரா பேசிட்டு இருக்கிறேன். அனுகிரகம்னு ஒரு படம் பார்க்க வந்தேன். கொஞ்சம் லேட்டாக வந்தேன், கொஞ்சம் படம் மிஸ் ஆயிடுச்சு. அதனால எனக்கு படத்தில் கனெக்ஷன் கிடைக்கல. பட் இது அதுக்கப்புறம் பார்த்த பிறகு ரொம்ப நல்ல சப்ஜெக்ட். ஒரு சின்ன பையன், அவங்க அப்பா ரொம்ப ஏழை. ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா அவங்க வயசுல அவங்க காலத்துல நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட ரொம்ப ஏழை. ஸோ இவன் அந்த காலத்துக்கு போய் ஒரு மாதிரி ஒரு டைம் ட்ராவலிங் ஃபிலிம் மாதிரி தான் அங்கே போயிட்டு அப்பா என்னென்ன மிஸ் பண்ணிட்டு இருந்தாரோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வர்றான். இதான் ரொம்ப நல்லா சப்ஜெக்டு. எனக்கு கொஞ்சம் கனெக்ஷன் கிடைக்கல, கொஞ்சம் லேட்டாக போனேன், கொஞ்சம் தூங்கிட்டேன். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க டைரக்டர், எல்லாம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. It's also இல்லை ஒன்று ரெண்டு லவ் நல்ல லவ் ஸ்டோரிஸ் கூட இருக்குது. பட் இது பேக் டு பேக் ட்ராவல் கதை தான். பட் ரொம்ப ஹியூமனான ரொம்ப வண்டர்ஃபுல் ஸ்டோரி.